ஈசாக்கு தன்னோட மூத்த மகன் ஏசாவை கூப்பிட்டு, உன்னோட அம்பு கூட்டையும் வில்லையும் எடுத்துக்கிட்டு போய் எனக்காக வேட்டையாடிட்டு வான்னு சொன்னதை பைபிளில் வாசிக்கலாம். ஏசா வேட்டையில வல்லவன். அவன் வேட்டைக்கு போய் என்னைக்குமே வெறுங்கையா திரும்பி வந்ததே இல்லை. தன்னோட தகப்பன் ஈசாக்குக்கு பிரியமானதை வேட்டையாடி ருசியா சமைச்சு கொடுக்கறது தான் அவனோட வழக்கம். ஈசாக்கு அதனால ஏசா மேல ரொம்பவே பிரியமா இருந்தான். தகப்பனை சந்தோஷப்படுத்துற பிள்ளைகள் பாக்கியவான்கள் தான். சோம்பேறியா இருக்கிறது எந்த தகப்பனுக்குமே பிடிக்காது. ஆண்டவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆண்டவருக்காக எதையாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உலகத்தையே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்னா அந்த வலையில நாமளும் விழுந்து சிக்கிக்கிடுவோம். பிசாசு யாரை விழுங்கலாம்னு கர்ஜிக்கிற சிங்கம் மாதிரி அலைஞ்சு திரிகிறான். அவனுடைய வேட்டைக்கு நிறைய பேர் பலியாகிக்கிட்டே இருக்கிறத கண் கூட பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். நாமளும் அதில் பலியாயிடக்கூடாது. ஏன்னா நாம் எல்லாருமே பிசாசை வேட்டையாடுறதுக்கு பரம தகப்பனால தெரிஞ்சு கொள்ளப்பட்டவங்க. சும்மா தண்ணி நிரப்பின கலர் கலரான விளையாட்டு துப்பாக்கியை வச்சுக்கிட்டு ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னு பலரை குளிர்விச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. சிலர் புல்லுள்ள இடத்துலையே வேட்டையாடி சின்ன சின்ன பூச்சிகளை பிடிச்சி ஆலயத்தை ஏசி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு அழகுபடுத்தி டப்பாக்குள்ளேயே ஜனங்களை அடைச்சி வச்சிருக்காங்க. அன்னைக்கு மிஷினரிகள் காடு மலைன்னு அலைஞ்சு திரிஞ்சு வேட்டையாடி சம்பாதிச்ச சபை. அந்த சபை வசனத்தின்படி வாழ்ந்தாதான் பரம தகப்பனுக்கு சந்தோஷம், ருசி. இன்னுமே மிஷினரிகள் வேட்டையாடினதையே ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே நேரத்தை போக்கிட்டு இருக்கக்கூடாது. வசனத்தால் இயேசுவுக்கு சீடர்களை உருவாக்கணும். உருவாக்கி ஆலயத்தையே சுற்றி சுற்றி வர வச்சு தூங்க வச்சிடக்கூடாது. வசன அம்புகளை அம்பரா துணியில தூக்கி வச்சுக்கிட்டு சிதறி போக வைக்கணும். நம்ம அம்புகள் சாதாரண அம்புகள் இல்லை, பலவான் கையில் உள்ள ஆண்டவரோட அம்பு. கண்டிப்பாக அதனோட வேலையை செய்யாமல் அது திரும்பவே திரும்பாது. அம்புகள் ஒவ்வொன்றையும் வசனத்தால் கூர்மையாக வச்சிருக்கணும். உலக ஆடம்பரத்தில் அடிபட்டு மழுங்கி போய் வச்சிருந்தா நம்ம விடுற அம்பு போடுற சத்தமெல்லாம் நம்மக்கிட்டே தான் திரும்ப வரும். வசனம் நம்மையும் கிழிக்கணும், மற்றவங்களையும் குத்தி கிழிக்கணும். ஆண்டவருடைய பாதத்திலேருந்து காத்து கிடந்து பேசுகிற வசனம்தான் மற்றவங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். யாரோ வேட்டையாடிட்டு இருக்காங்கன்னு வேடிக்கை பார்த்துட்டு கையை தட்டிக்கிட்டு காசு கொடுத்துட்டு மட்டும் இருந்துடக்கூடாது. களத்தில் எல்லாருமே இறங்கணும். இறங்கினா தான் பிசாசு நடுங்குவான். சிலருக்கு களம் வீடாக இருக்கலாம், வேலை செய்கிற இடமா இருக்கலாம், வெளியூராக இருக்கலாம், வெளிநாடாக கூட இருக்கலாம். வேலை ஒன்று தான். கிறிஸ்தவனுக்கு ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை யுத்த களம்தான். யுத்தத்துக்கு ஆயத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். வெற்றி ஆண்டவருடையது. ஏசாவனுடைய வேட்டை நிமித்தம் ஈசாக்கு அவனை ஆசீர்வதிச்சதை பைபிளில் வாசிக்கலாம். நாமளும் கர்த்தருக்கு முன்பாக இப்படிப்பட்ட பலத்த வேட்டைக்காரனாக இருக்கணும். இருந்தால் தான் ஆண்டவருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும். அதை விட மற்றவங்களுக்கும் நம்ம ஆசீர்வாதமாக இருக்க முடியும்.